ஆ ஆடு வேகத்தடை இருக்கு, வளைவு இருக்கு, வேகத்தடை இருக்கு. நாலு ரோடு போன பிடிச்சிருக்கு. நேரா நேரா வைரம்பட்டி.
Hello hello straight straight.
இங்க நிக்கிறேன் வானே.
வண்டியில விடாதீங்க.
ஓட்டு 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 ஓட்டு
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இரண்டு மொத்தம் ஆறு வண்டிகள். முதலாவதாக Thiruvarur S M brother Upparpatti M R Kaushik Mahadevan போட்டு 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 மிக்க போட்டா. இரண்டாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் பட்டார் கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரச.
ஓட்டிக்க ஓட்டிக்க
மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகனா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். நான்காவது பிடிப்பதற்கு தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விட்டா. சாரதியில் கவனா வளைவு, சாரதியில் கவனா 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 போட்டு வேன் போட்டா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் Thiruvarur S M Upparpatti M R Kaushik Maharaja. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகர்கள் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூரை சேர்ந்த ஜே பி ராமநாதன். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார். கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசு. நேர வரட்ட நேர வரட்டா ஆம்புலன்ஸ் பாருங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேர் போட்டு போட்டு போட்டா ஆறு வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். வேன் போட்டா வேகத்தில் அட்வான்ஸ் வச்சுக்க.
ஓட்டிக்க இறக்கம்.
முதல் பரிசை பெறுவதற்கு திருவாரூர் எஸ் எம் சுப்பார்பட்டியை சேர்ந்த கௌசிக் மகாராஜா மகாதேவ். போட்டு போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள்.
ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு Thiruvarur S M Supparpatti M R Kaushik Mahadev. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்டவராயன்பட்டி வெளிவர காத்த நாயகங்கள் லிங்கா நண்பர்கள் தேவரமுறை சேர்ந்த ஜே பி நண்பர்கள் ஜே பி ராமநாதன் வேண்டுதா. மூன்றாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார். கண்டவராயன்பட்டி சீமான் முரச. நான்காவது பிடிப்பதற்கு தம்பிவட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரம் எக்ஸ் திமுக நகர் செயலாளர். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்டவராயன் பட்டியா குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக லயா நாச்சியார் வெள்ளநாயக்கன்பட்டி அழகர் பாண்டி.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஐந்தாவதாக ஆறாவதாக தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள் ஐனிப்பட்டி பாலமுருகன் கவின் நிலா. பைக் வாங்க, பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சியா, திருவாரூரா, கண்டவராயன் பட்டியா, தம்பி பட்டியா, ஐனி பட்டியா? வேன் மெதுவா, வேன் மெதுவா. சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி புரவியெடுப்பு உற்சவத்தினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் எஸ் எம் பிரதாஸ் Upparpatti M R Kaushik Mahadev.
ஓட்டிக்க. ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
இரண்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்டவராயன்பட்டி வெளியூர் ஆட்டநாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் கே பி ராமநாதன் எஸ் எம் பிரதாஸ் உப்பார்பட்டியை சேர்ந்த எம் ஆர் கௌசிக் மகா தேவ். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார்.
லைவ் கட்டாயிருச்சான்னு பாருங்க. ஹலோ
கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசா. நான்காவது பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி முன்னாள் திமுக நகர் செயலாளர் காத்தமுத்து நினைவாக வைக்கிறார்.
ஓட்டிக்க ஓட்டி. ஹலோ
ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவினிலா தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்களா,
ஓட்டிக்க. ஓடுதா? சரி ஓகே ஓகே.
கண்டவராயன்பட்டியா, குண்டேந்தல் பட்டி வெள்ள நாயக்கன் பட்டியா?
ஓட்டிக்க ஓட்டிக்க. இல்லை இங்கே கட்டான மாதிரிலாம் காட்டுது.
ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழா.
அது மறுபடியும் நீங்கள் இது மட்டும் பண்ணுறீங்களா? அந்த ரிட்டன் ஹோம்னு இருக்கும் உங்கள்கிட்ட தானே இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி வெளிவரட்ட ஆட்ட நாயன் லிங்கா நண்பர்கள் தேவரமுறை சேர்ந்த ஜே பி ராமநாதன்.
அதில் ரிட்டன் ஹோம்னு மட்டும் இருக்கும் லெஃப்ட் சைடு கீழே. அந்த பேஜில் ரிட்டன் ஹோம்னு லெஃப்ட் சைடு கீழே இருக்கும். அதை மட்டும் கிளிக் பண்ணுங்க.
இரண்டாவதாக Thiruvarur S M Upparpatti M R Kaushik Mahadev.
Click பண்ணியாச்சா?
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தம்பிப்பட்டி எஸ் திராவிட முன்னேற்ற கழக நகர் செயலாளர் காத்தமுத்து நினைவாக வைக்கிறார்.
போயிடும் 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 நான் போயிடும் போயிடும்.
நான்காவதாக தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள் ஐனி தேனி மாவட்டம் ஐனிப்பட்டியை சேர்ந்த பாலமுருகன் கவி நிலா.
பண்ணியாச்சா?
ஐந்தாவதாக திருச்சி கிளியூர் ஆதி நாராயண அழகுசாமி அடைக்கப்பட்டார்.
அடுத்து நார்மல் ஸ்க்ரீனா வந்துருச்சா?
அசோக் அடைக்கப்பட்டார்.
சரி இந்த மறுபடியும் கொடுக்குறேன், ஒரு நிமிஷம்.
முதல் பரிசு பெறுவதற்கு வெளிவரட்ட ஆட்ட நாயகனா கண்டவராயன்பட்டி சீமான் முரசா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடியை சேர்ந்த குமாரா, முத்தா, சசியா, இன்பா, நவமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதியா. வேன் போட்டு, வேன் போட்டா, பைக் வா, பைக் வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி
ஹலோ, அதில் கோ லைவ் கொடுங்க. இப்போ வந்திருக்கு பாருங்க. ஓடிக்கிருக்கா? சரி ஓகே ஓகே. அப்பப்போ செக் பண்ணிக்கங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு
சரி ஓகே.
சிவகங்கை மாவட்டம் கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு Thiruvarur S M Upparpatti M R Kaushik Maharaja. மூன்றாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவடி அம்மாள் நினைவாக லயா நாச்சியார் வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டி.
லைட்டா ஓட்டிக்கப்பா. ஓட்டிக்க
நான்காவதாக தம்பிப்பட்டி நகர் செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரா. ஐந்தாவதாக தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள் ஐனிப்பட்டி பாலமுருகன் கவி நிலா. ஆறாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார்.
ஓட்டிக்க
ஆறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா, தேவாரம் சசியா, முத்தா, தவமா, இன்பா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
ஓட்டு ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல
காடு பக்கத்துல வருதா? ஓட்டா.
ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தேவரம்பூர் ஜே பி ராமநாதன், கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆத்தராயன் லிங்கா நண்பர்கள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நேர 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 வரணும் சாரதிகள் நேரா முத்து நேரா முத்து நேரா
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி
போட்டா. கடுமையான போராட்டம்.
ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க
குண்டேந்தல் பட்டி வெள்ள நாயக்கர் பட்டியா போட்டு மேன் போட்டு தேவரம்பூர் கண்டவராயன் பட்டியா முத்தா குமாரா முத்தா குமாரா குமாரா முத்தா.
அடுத்து ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக லயா நாச்சியார் சேர்ந்த அழகர் பாண்டி வேண்மதுவா வேகத்தனினா அட்வான்ஸ் வச்சுக்கிறேன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்டநாயகர் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூரை சேர்ந்த ஜே பி ராமநாதன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக Thiruvarur S M brother Upparpatti M R Kaushik Mahadev. நான்காவதாக தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள் ஐனிப்பட்டியை சேர்ந்த பாலமுருகன் கவினிலா. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக தம்பிப்பட்டி முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக நகர் செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரா. ஆறாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார். கண்டவராயன்பட்டி சீமான் முரசா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்புரை சேர்ந்த ஜே பி ராமநாதன். இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக லயா. மூன்றாவதாக Thiruvarur S M brothers Upparpatti M R Kaushik Mahadev. நான்காவதாக தம்பிப்பட்டி எக்ஸ் திராவிட முன்னேற்ற கழக நகர் செயலாளர்.
வரும். ஏய் அட்வான்ஸா போய் நிப்பாட்டு.
ஏய் ஓட்டு.
ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவினிலா தம்பிப்பட்டியை சேர்ந்த பழனி சக்தி நண்பர்கள் தவம் ஓட்டி வருகின்ற சாரதி. ஆறு ஆறாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார். கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசா. ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவினிலா தம்பிப்பட்டியை சேர்ந்த சக்தி பழனி சக்தி நண்பர்கள்.
ஓடுங்க.
நான்காவதாக திராவிட முன்னேற்ற ஆட்ட நாயகர் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். இரண்டாவதாக திருவாரூர்
தெரியலையே.
ஓட்டி வருகின்ற சாரதி சசி, துணை சாரதி யாசி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்பாள் நினைவாக லயா நாச்சியார் வெள்ளநாயக்கன்பட்டி அழகர் பாண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கமல் முத்து, துணை சாரதி தலையாட்டி சத்யா.
ஓட்டிங்க.
நான்காவதாக தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரம். ஐந்தாவதாக ஐதிப்பட்டி பாலமுருகன் கவினிலா தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். ஆறாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அழைக்கப்பட்டார். கண்டவராயன்பட்டி சீமான் புரசா. ஆறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சேகரம் தம்பிப்பட்டியில் சுரபி எடுப்பு உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் கே பி ராமநாதன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு Thiruvarur S M Supparapatti M R Kaushik Mahadev. மூன்றாவதாக குண்டேந்தல்பட்டி கடகவள்ளி அம்பாள் நினைவாக லயா நாச்சியார் வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டி. நான்காவதாக முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக நகர் செயலாளர் தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரம். ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவினிலா தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். ஆறாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அசோக் அடைக்கப்பட்டார். கண்டவராயன்பட்டி சீமான் முரசா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. சாரதியில் கவனா, ரோட்ல மாடு. சாரதியில் கவனா, ரோடு ஊரா மாடு. சாரதியில் கவனா. முதல் பரிசை பெறுவதற்கு குமாரா, சசியா, கமலா, இன்பா, தவமா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு புலங்கரம் காத்த கூத்த ஐயனார் கோவிலுடைய புறவி எடுப்பு உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தய விழா. முதல் பரிசை பெறுவதற்கு கண்டவராயன்பட்டியைச் சேர்ந்த வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன்.
களைச்சிருவாப்புல உங்க உங்க ஆள் களைச்சிருவாப்புல.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எஸ் திராவிட முன்னேற்ற கழக நகர் செயலாளர் தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரம். மூன்றாவதாக Upparpatti M R Kaushik Maharaja Mahadev Thiruvarur S M brother.
யார் பேர்ல ஓடுது?
நான்காவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்பாள் நினைவாக நயாஸ்ரீ வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டி. ஐந்தாவதாக ஐனிப்பட்டி. அண்ணே பத்து மணி விட்டா போய் திருப்பினே, டிராக்டர் போய் திருப்பினே, போனே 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 டிராக்டர் சுத்து. ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். நாளைய தினம் தம்பிப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா. நாளை காலை சரியாக எட்டு மணி அளவில் தம்பிப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா. முதல் பரிசை பெறுவதற்கு கண்ட வரவேற்ற கழக நகர்கழக செயலாளர் தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக. பார்த்து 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 போட்டா. சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு நபர் மட்டுமே அனுமதி. ஆடியோ ஆடியோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு கண்டவராய்
ஆறா கேடா
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு Thiruvarur S M Upparpatti M R Kaushik Mahadev வேண்டுவார். இரண்டாவதாக தம்பிப்பட்டி முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக வைக்கிறார். மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதா. நான்காவதாக குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்பாள் நினைவாக லயா நாச்சியார் வெள்ளநாயக்கன்பட்டி அழகர் பாண்டி. வேன் போட்டா போட்டு வேன் போட்டா. ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவினிதா தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். முதல் பரிசை பெறுவதற்கு சசியா, இன்பா, குமாரா, முத்தா, குட்டி பிரபாவா, சத்யாவா, ரூபண்ணா, தீபனா. லாரி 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 போட்டு வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் எஸ் எம் பிரதர்ஸ் உப்பார்பட்டியை சேர்ந்த எம் ஆர் கௌசிக் மகாதேவ். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்டநாய லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதனா, தம்பிப்பட்டி முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரமா.
குண்டேந்தல்பட்டி கனகோலி அம்பாள் நினைவாக லயாஸ்ரீ வெள்ளநாயக்கன்பட்டி அழகர் பாண்டியா, ஐனிப்பட்டி பாலமுருகன் தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்களா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சசியா குமாரா இன்பா முத்தா, முத்தா இன்பா குமாரா சசியா.
ஓட்டிக்க
துணைச்சாரதி குட்டி பிரபாவா, துணைச்சாரதி சத்யாவா, துணைச்சாரதி யாசீனா, துணைச்சாரதி இன்பாவா.
ஓட்டிக்க
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தேவாரம் சசியா, பதினெட்டாம் குடி இன்பா, கொட்டகுடியைச் சேர்ந்த குமாரா. முதல் பரிசை பெறுவதற்கு Thiruvarur S M brothers Upparpatti M R Kaushik Mahadev. இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூரை சேர்ந்த ஜே பி ராமநாதன்.
ஓட்டிக்க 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 ஓட்டி
மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் தம்பிப்பட்டி காத்தமுத்தல் நினைவாக விக்ராம். நான்காவதாக லயா நாச்சியார் வெள்ளநாயக்கன்பட்டி அழகர் பாண்டி. ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவிநிலா தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள்.
ஓட்டிக்க
ஆறாவதாக அறுநூறு பைக்கு வீட்டுல பொங்க வைக்க போட்டு வேன் போட்டு வேன் போட்டு
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
வேன் போட்ட இன்பாபா யாசீனா புட்டி பிரபாபா வேற சொல்லிக்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க
டேய் சாரதியை நேருக்கு நேரம் வேற சொல்லிட்டீங்கன்னா மாடு சமம் கட்டிருச்சுன்னா வண்டியில இருக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் கண்டவராயன்பட்டி வெளிவரத்து ஆட்டநாயன் லிங்கா நண்பர்கள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முன்னாள் நகர்கழக செயலாளர் தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விக்ராம். தம்பிப்பட்டி முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரம் அவருடைய மாடு முதல் மாடு. மெதுவா மெதுவா வேன் மெதுவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்டநாயன் லிங்கா நண்பர்கள். கொடியை கொடுக்க சொன்னா என்ன பண்ணிய கொடுத்துட்டியா கொடி? முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர்
ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க. அப்படியே ஓரம் வந்து நிப்பாட்டி நாளைக்கு.
காத்தமுத்து நினைவாக விக்ரம். இரண்டாவதாக தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள்.
ஏய் ஓட்டிக்க, எதுடா நிப்பாட்டுற? வண்டியை முன்னாடி எப்படி நிப்பாட்டுறா?
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு Upparpatti Kaushik Mahadev Thiruvarur S M Prasad. நான்காவதாக குண்டேந்தல் நகர்கழக செயலாளர் தம்பிப்பட்டியை சேர்ந்த காத்தமுத்து நினைவாக விக்ரம். ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு, துணை சாரதி குட்டி பிரபா.
இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன்.
ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி குமார் சாரதி இன்பா.
அப்படியே ரைட்டில் வச்சு மாலை விட்டுரு. அஞ்சுக்கு போவோம்.
மூன்றாவதாக திருவாரூர் எஸ் எம் ராஜ் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
அஞ்சுக்கு அஞ்சுக்கு போவோம்.
ஓட்டி வருகின்ற சார் சசி யாசின். நான்காவதாக குண்டேசல் பட்டி. பெரிய மாட்டிலே ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக பயன்பட்டார்.
நல்லா நல்லா தெரியுது.
ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக வைக்கிறார்.
ஓகே போ.
இரண்டாவதாக தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு முதல் பரிசு பெறுவதற்கு நகர்கழக செயலாளர் தம்பிப்பட்டி நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக வைக்கிறார். இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகர் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர். ஐந்தாவதாக ஐனிப்பட்டி பாலமுருகன் கவினிலா தம்பிப்பட்டியை சேர்ந்த பழனி சக்தி நண்பர்கள். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
அண்ணே குமார் அண்ணே கார் கிடக்கு. அண்ணே கார் கிடக்கு பாருங்க.
இந்த மூணாவது வண்டிக்கு பின்னாடி வீடியோ வண்டிக்கு பின்னாடி கமிட்டி வண்டி வரீங்க நிப்பாட்டுங்க.
லெஃப்ட் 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 சரிங்க.
நாலு பரிசு இருக்கு.
அண்ணே கார் கிடக்குண்ணே.
லாரிலாம் ஓரம் கட்டிடுங்க. நாளைய தினம் சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா.
போச்சு போச்சு.
தமிழகத்தினுடைய தலை சிறந்த காளைகளை கொண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக உப்பார்பட்டி திருவாரூர், மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி தேவரம்பூர், முதலாவதாக தம்பிப்பட்டி திருப்பத்தூர். முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டவடி குமாரா சசி தேவாரம் சசியா பதினெட்டாம் குடி என்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரம் முன்னாள் நகர்கழக செயலாளர்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன்.
ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடியா கொட்டகுடியா தேவாரமா? கொட்டகுடியா பதினெட்டாம் குடியா தேவாரமா? முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி பட்டியா தேவரம்பூர் கண்டார் கண்டவராயன் பட்டியா? போட்டு போட்டா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பதினெட்டாம் குடியை சேர்ந்த இன்பா கொட்டகுடி குமாரா, கொட்டகுடி குமாரா, பதினெட்டாம் குடி இன்பா தேவாரம் சசியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சேர்ந்த குமார், துணை சாரதி இன்பா இன்பா. இரண்டாவதாக தம்பிப்பட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரா. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்கிறேன், எட்டு சாரதி விரசு ஓட்டிக்கிறேன், உள்ளோட்டி வந்துறியா? விரசு ஓட்டிக்கிறேன், யாரு வேணா விரசு ஓட்டிக்கிறியா? பார்த்து பார்த்து இன்பு. முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி பட்டி விரசு ஓட்டிக்கிறா குட்டி பிரபா, நேருக்கு நேரம் விரசுவாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி பட்டி திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு Thiruvarur S M Upparpatti M R Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி கார் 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 குமாரனே. முதல் பரிசை பெறுவதற்கு நீங்க பின்னாடி போறத சொல்லுங்க, நான் பின்னாடி திருப்பிட்டா அங்க லாரி எல்லாம் ஓரம் கட்டுவேன், கார்லாம் ஓரம் கட்டிருக்கேன்.
அட்வான்ஸா சொல்லணும். முன்னாடி போற ஆளு ஓரம் கட்டணும், அதுவும் கட்ட மாட்றாங்க.
லாரி இல்ல கார்லாம் ஓரம் கட்டுக்க, நல்லா ஏத்தி நிப்பாட்டிருக்கேன். டிங்கரிங் மேல போக முடியாது இன்னைக்கு சனிக்கிழமை. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா, பதினெட்டாம் குடி இன்பா, குட்டி பிரபாவா இன்பாவா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் நகர்கழக செயலாளர், முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரா. இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கா நண்பர்கள் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். பைபாஸ்ல போற வண்டியெல்லாம் நிப்பாட்ட சொல்லிருங்க. லாரி லாரி ஏத்தாப்புல போற லாரி வந்து நிப்பாட்டிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரம் தம்பி பட்டி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் ஆட்ட நாயகன் வெளிவரட்டு ஆட்ட நாயகன் லிங்கவனா வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளரும் தம்பிப்பட்டி காத்தமுத்து. வளைவு வளைவு பஸ், வளைவுல பஸ், சாரதிய கவனம், வளைவுல பஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டிலே ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. பைபாஸ்ல வர பஸ் எல்லாம் நிப்பாட்டுங்க, லாரி பைக்கெல்லாம் நிப்பாட்டிருங்க, மாடு வர போத.
முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர்
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
காத்தமுத்து நினைவாக விக்ரம் அவருடைய மாடு முதல் மாடு. சாரதிகள் கவனம், பஸ் எல்லாம் நிப்பாட்டிருங்க. போட்டு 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 வேன் போட்டு வேன் போ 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 போயிரும்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரம். வேன் போட்டு வேன் போட்டு போ போயிரு போயிரு.
ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமை. வேன் போட்டு வேன் போட்டு போடா, அட போ, போயிரு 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 போடா, என்ன பண்றேன் போடா.
ஓட்டிரு, ஏறி ஏறி ஓட்டிரு ஓட்டிரு. ஏய் ஓட்டியா மாறியா.
சாரதிகள் கவனம், வர எழுத்தப்புல ஒரு கார் தான் ஓரம் கட்டுக்க முன்னாடி போற பைக்கு. கடுமையான போராட்டம். திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் விக்ரம் காத்தமுத்து நினைவாக விக்ரம். இரண்டாவதாக வெளிவரத்து ஆட்டநாயகன் கண்டவராயன்பட்டி லிங்கா நண்பர்கள் தேவரம்பூரை சேர்ந்த ஜே பி ராமநாதன்.
ஓட்டிக்க ஓட்டி விட்டு
மூன்றாவதாக உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் திருவாரூர் எஸ் எம் பிரதான். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரமா உப்பார் வெட்டியா? கடுமையான போராட்டம். தேவரம்பூர் கண்டாய் கண்டவராயன்பட்டியா? முதல் பரிசு வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதியில் கவனம், எழுத முடியும் போது அவங்க கழுத்துல கொடி பத்தன. சாரதியில் கவனம், எழுத முடியும் போது அவங்க கழுத்துல கொடி பத்தன. நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க, எழுத ஓட்ட. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூரா முன் திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் தம்பிபட்டி காத்தமுத்து நினைவாக விக்ரம். ஏத்திட்டு பாட்டு, ஏத்திட்டு பாட்டு, ஆ நிப்பாட்டியா, அதே ஏத்திட்டு பாட்டு. திருப்பத்தூர் முன்னாள் நகர்கழக செயலாளர் காத்தமுத்து நினைவாக விக்ரம். இரண்டாவதாக கண்டவராயப்பட்டி வெளிவரத்து ஆட்டநாயகன் மிக்கா நண்பர்கள் தேவரம்பூரை சேர்ந்த ஜே பி ராமநாதன்.
நம்மளால தானா?
மூன்றாவதாக Thiruvarur S M Upparpatti M R Kaushik Mahadev. நான்காவது தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். நான்காவது பரிசை பெற்ற மாட்டினை உரிமையாளர் ஐடிப்பட்டி பாலமுருகன் கவினிதா. வெளியே தாண்டு கவினிதா தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள் ஓட்டி வந்த சார்.